நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பும் பண்பும் அதிகம் கொண்ட மீனராசி அன்பர்களே, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு பவ்யம் மனப்பக்குவம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி மிக அற்புதமான தருணங்களை கொடுக்கிறது. ஏழரை சனியாக வேற ஏற்கனவே இருக்காரு, இதுல வக்கரத்துல வேற வராரா, என்னங்க பண்ண போறாரு அப்படின்னா ரொம்ப சிம்பிள். முதல் விஷயம் அடக்கி வாசிக்கணும். ரெண்டாவது விஷயம் யாரையும் நம்பக்கூடாது. மூணாவது விஷயம் தனித்து செயல்படணும். நாலாவது விஷயம் நம்ம சீக்கிரட்டை வெளியில யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அஞ்சாவது விஷயம் பொண்ணு பொருள் எந்த ஒரு விஷயத்துக்கும் இப்ப ஆசைப்பட வேண்டாம். ஆறாவது விஷயம் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், பெரிய விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏழாவது விஷயம் அப்படி விஐபிகளை சந்திச்சாலும் எதுவும் அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. எட்டாவது விஷயம் எந்த விஷயத்தையும் பரிசீலனை பண்ணக்கூடாது. ஒன்பதாவது விஷயம் எதிர்காலத்தை பத்தி இப்ப சிந்திக்க கூடாது. என்னங்க இது ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஆமா, எதிர்காலத்தை பத்தி இப்ப சிந்திச்சோன்னு வச்சுங்களேன், இந்த வக்கரகதியில எதுக்கு நமக்கு முன்னாடி ஒருத்தன் செய்யறதெல்லாம் நமக்கு ஆப்போசிட்டா செய்யும் தெரியும். என்னமோ நம்ம உலகத்துல இருந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தீவு போல இருக்கிற மாதிரி தெரியும். மீனராசி ஏறத்தாழ தனிப்பட்ட தீவு தான். மற்றவங்களை மீனராசிக்காரவங்க தான் அணைச்சிப்பாங்களே தவிர மீனராசி யாரும் அணைச்சிக்க மாட்டாங்க. அது எந்த உறவா இருக்கட்டும், பெத்த பிள்ளையா இருக்கட்டும், பெத்த அம்மா அப்பாவா இருக்கட்டும், மீனராசியா இருந்தாங்கன்னா நம்ம தான் மற்றவங்களை அணைச்சிப்போம், நம்மளை யாரும் அணைச்சிக்க மாட்டாங்க. இந்த ஏசியில இருக்கிற கூலிங் மாதிரி தான். ஏசிக்கு முன்னாடி உட்காந்தா கூலிங் நல்லா இருக்கும், ஏசிக்கு பின்னாடி உட்காந்தா கூலிங் வருமா? வராது. அது உணர முடியாது இல்லையா? அப்ப என்னன்னா நாம என்னதான் செஞ்சாலும் நம்மளை உடனடியா நம்மளை கவுத்துருவாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்ப யதார்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய காலம். அதனால வந்து மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அதாவது மார்க்கெட்டிங்னு ஒண்ணு இருக்கு. எப்படி? ஒண்ணும் இல்லாததை ஊதி பெருசாக்குறது பேர் மார்க்கெட்டிங். அதானே இந்த இப்ப ஒரு படத்துல கூட சொல்லுவார், இந்த திங்கிற பண்டத்தை பார்த்தீங்கன்னா காற்றை அடைச்சி உள்ள வச்சிருப்பாங்க, பெரிய பாக்கெட்டா இருக்கும், அதுல 10 தான் இருக்கும். அது பிஸ்கட்டா இருக்கட்டும், சிப்ஸா இருக்கட்டும், அதுதான் இப்ப பண்ணணும். பாசமே இல்லை, அன்பே இல்லை அப்படின்னாலும் அன்பா காட்டுற மாதிரி இருக்கணும். ஆனா அதே மீனராசி உண்மையான அன்பை காட்டி ஏமாந்துடக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? இப்ப நான் பேசுறது புரியுதா? ஆமா. அது மாதிரி பாத்தீங்கன்னா வியாபார ரீதியா புதிய திட்டங்கள் போடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அதாவது இரும்பு சாதன பொருட்கள் எதுவும் வாங்கவே வாங்காதீங்க. இப்போ இரும்புல கொண்டு போய் நான் டிராக்டர் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், லாரி வாங்குறேன், மண்ணை வாங்குறேன், யாரையும் வேணாம், தூக்கி எல்லாத்தையும் போடுங்க. 4 மாசம் கழிச்சு எல்லாம் பார்த்துக்கலாம், எது வருதோ பார்த்துப்போம். வியாபார ரீதியா ஒப்பந்தங்கள் போடும்போது ரொம்ப கவனமா இருங்க. இன்னும் முக்கியமா ஏமாத்துறவர்கள் நம்ம பக்கத்துல நெருங்கிடுவாங்க. இப்போ அதனால ஏமாத்துறவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விழிப்புணர்வா நம்ம இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடம், அரசியல், கலை சம்பந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆக மொத்தம் என்னங்க எல்லாம் கவனம் கவனங்க நீங்க. ஆமா, வக்கரகதிக்கு அடையும் பொழுது சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கருப்பா இருக்கிறவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமா வைப்பார். சட்ட சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க, கருப்பா இருக்கிறவங்கள்ட்ட கவனமா இருங்க. என்னங்க அப்படின்னா காக்கைக்கு ஒப்பான நிறம் உள்ளவனால் கலகம் ஏற்படும் சொல்லுவாங்க. இப்ப எப்படின்னா நம்மளை பார்த்துட்டு புகழ்ந்து யாராவது வஞ்ச புகழ்ச்சி அணியில பேசுறாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம நெருக்கமா இருக்கக்கூடாது. அவன் ஏதோ காரியத்துக்கு தானே பேசுறான், அவங்ககிட்ட போய் நம்ம நெருக்கமா இருந்தா என்ன பண்ண போறோம்? அதை நம்மளை இழுத்துட்டு போடும், வேணாம். அதனால ரொம்ப கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டு, அதிர்ஷ்டங்கள், அதாவது இந்த மோதிரம் போட்ட அதிர்ஷ்டம், அந்த மோதிரம் போட்ட அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துக்கு செலவு பண்றதை இப்போ அவாய்ட் பண்ணிடுங்க. மீனராசி வெறும் 4 மாசம் தான், அதுக்கு பிறகு நீங்க திருப்பி எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம். இதுல அதிர்ஷ்டமான விஷயம் வேற என்னதான் இப்ப பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்துல உங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை பற்றிய பேச்சுகள் ஆரம்பமாகும். வீடு கட்டுவதற்கான பேச்சுகள் ஆரம்பமாகும். பூமி வாங்குவதற்கான பேச்சுகள் ஆரம்பமாகும். இந்த பேச்சுகளை இப்ப சுமூகமா ஆரம்பிங்க. செயல்படுறதை விட பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு தான் இப்ப நான் சொல்லியிருக்கிறேன். செயல்படுறது வேண்டாம், அப்புறமா தான், 4 மாசம் கழிச்சு தான். இப்போ நீங்க பேச்சுகளை ஆரம்பிக்கலாம். ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார், பேச்சு தான் ஆரம்பிக்கணும். உடனடியாக போயிட்டு எந்த நடிகரை இந்த படத்தை நடிக்க வைக்கலாம், நடிகை எந்த நடிகை நடிக்கலாம், எந்த டைரக்டர் எல்லாம் போய் பேசுவாங்க. அதுதான் இப்போ பண்ணலாம். எல்லாரையும் தேர்ந்தெடுக்கிற இடம் தான். உடனடியாக போய் அந்த நடிகரை கொடுத்து அட்வான்ஸ் கொடுக்கறது, நடிகைகிட்ட அட்வான்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா திடீர்னு நடிகரோ நடிகையோ இல்லை வந்து ஒளிப்பதிவாளரோ நமக்கு ஜஹா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு நடிகர் என்ன ஒரு இடம் வாங்குறார் அப்படின்னா, இடம் வாங்கணும் அப்படின்னா அட்வான்ஸ் கொடுக்க வேணாம், பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறது. ஒரு அரசியல்ல இந்த தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னா பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறது. உடனே போய் நாமினேஷன் தாக்கல் பண்ண முடியாது. உடனே வந்து ஒரு பதவிக்காக பணம் எதுவுமே பண்ணாதீங்க ப்ளீஸ். பணம் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க மீனராசிக்காரர்களே. இதுதான் நான் உங்களுக்கு அன்பாதான் சொல்றேன். ஏன்னா பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம கஷ்டப்பட்டு வருத்தி நம்ம சம்பாதிக்கிறோம். ஏதாவது 10 ரூபா நமக்கு அது கிஃப்டா கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்துல போய் நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்க, மேனிப்புலேட் பண்ணி நம்மளை வாங்கி போடுவாங்க, ஏமாத்திடுவாங்க. அதனால தெளிவா இருங்க. ஒரு நண்பனா பேசுறேன், அவ்வளவுதான். ஏன்னா நல்லது பேசுறேன்னு நினைப்பாங்க, இதுதான் நல்லதுன்னு யாருக்கும் புரியாது. நான் சொல்றதே நல்லதுதான். அதனால இந்த 4 மாச காலத்தை இப்படி நம்ம பண்ணோம்னா ஏழரை சனிங்கிறது இது அடுத்த 5வது மாசத்துல நீங்க இறங்கிடலாம். அப்போ உங்களுக்கு படம் சக்சஸ் ஆகும், அரசியல்ல சக்சஸ் ஆகும், வியாபாரத்துல சக்சஸ் ஆகும், வீடு சக்சஸ் ஆகும், கல்யாண வாழ்க்கை சக்சஸ் ஆகும். இந்த 4 மாசத்துல கவனமா இருந்ததுனால. ஸோ சக்சஸுக்கான நேரம் கவனம் தான் முதல் பகுதி. ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியமா இருக்கணும். முருகப்பெருமான அதிகமா வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்ல, இந்த மீனராசிக்காரர்கள் துர்கா பரமேஸ்வரி வழிபாடும் துர்க்கைக்கு நெய் தீபத்தை தொடர்ந்து போட்டுவாங்க. இந்த சனீஸ்வர பகவானை முன்னிட்டு இறைவன் சிவபெருமான் முடிஞ்ச சுவாமி மலை, அதாவது மலை மீது இருக்கக்கூடிய முருகபெருமானையும் சிவனையும் நீங்கள் வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பு. திருவிடைகழின்னு சொல்லுவாங்க ஒரு ஊர், அங்க சுவாமி சிவபெருமான் இருப்பார். முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம். திருச்செந்தூர்ல பஞ்சலிங்கம் சொல்லுவாங்க, போய் பார்க்கலாம். முருகன் ஆலயத்துல சிவலிங்கத்தை போய் பார்க்கறது ரொம்ப விசேஷம். மீனராசிக்கு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். மீனத்திற்கு ஒரு அருமையான நேரம். என்னை பொறுத்த வரைக்கும் கவனமாக, அதாவது மாஸ்க் போட்டுட்டு கொரோனா காலத்துல இருந்தோம், புரியுதுங்களா? அதே இப்ப என்ன பண்றோம், மனசுக்கு மாஸ்க் போட்டுக்க வேண்டியது மீனராசியோட ஒரே வேலை. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க, அந்த கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சு அவிச்சு நிறைய இல்லாத, அதாவது குழந்தைங்களுக்கு, வறுமையில் உள்ளவர்களுக்கு, பசி உள்ளவர்களுக்கு கொடுங்க. சாயந்தர நேரத்தில் கொடுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.